Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்த்தியான ராகி அடை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஆரோக்கியமானது, டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப்பு ராகி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பாசிப்பயிறு, கொஞ்சம் உளுந்தம்பயிறு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் துவரம்பருப்பு, அதே அளவுக்கு ஜவ்வரிசி. இதை நல்லா தண்ணி ஊற்றி முத்து போல் தண்ணி வரந்தட்டிக்கு நம்ம கழுவிக்கிடுவோம். ஏன்னா ராகியில் தூசியாக இருக்கும், கலரும் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் நல்லா கழுவி இப்படி முத்து போல் ஊற வச்சிடலாம். ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ காரத்துக்கு காஞ்ச வத்தலையும் சேர்த்து ஊற வச்சுருவோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த காம்பை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அடையெல்லாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த வத்தலையும் போட்டு இதில் தண்ணி இல்லாமல், ஊறின தண்ணி இல்லாமல் நம்ம வடித்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கிருவோம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கட்டும், ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். இப்போ கொஞ்சம் கொர கொரப்பாகத்தான் அரைச்சிருக்கேன். இப்போ அந்த மிக்சி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு, தேவையான உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். இப்போ வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். சோம்பு, நான் சோம்பு போட்டு அரைக்கலை, சேர்த்து இப்படியே போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதை பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்குருவோம். அதையும் நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், இப்போ ஒரு தோசை சட்டியை வச்சு தோசை சட்டி காயவும் கொஞ்சம் மாவு எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப தோசையாக ஊற்றாமல் அடை பதத்துக்கு நம்ம ஊற்றிக்கிடுவோம். பாருங்கள், அப்போத்தே நல்லா முருகலாக இருக்கும். குட்டி குட்டியாக ஊற்றிக்கிடுவோம், ரொம்ப பெருசாக வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சாத்தான் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வெந்துருச்சு, திருப்பி போட்டாச்சு பாருங்கள். நடுவில் சாஃப்டாக இருக்கும், ஓரங்களில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு காலை டிஃபனு இரவுக்கும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம எடுத்தாச்சு. இப்போ இன்னொன்னையும் நான் ஊற்றுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். இதே மாதிரி குட்டியாக ஊற்றி கொடுங்க, அப்போத்தே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் செலவழியத்தேங்க செய்யும். பெரியவங்க வேணால் நம்ம எண்ணெய் ஊற்றாமல் சாப்பிட்டுக்கலாம். இப்போ பிரட்டி போட்டாச்சு. அதுலேயுமே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக முருகலாக இருக்குன்னு தெரியும், கிறிஸ்பியாக. அவ்வளோதாங்க நம்மளோட ராகி அடை, ஹெல்த்தியான அடை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.